الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் அகீதா பாடங்களை பார்த்து வருகின்றோம். 10 பாடங்களிலே இது மூன்றாவது பாடம். ஏற்கனவே நாம் அல்லாஹு தாலாவை ஈமான் கொள்வது சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம். அதற்கு முன்னால் ஒரு முன்னுரையை பார்த்தோம். இன்று நாங்கள் வானவர்கள் மலக்குமார்களை ஈமான் கொள்வது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே நாங்கள் மலக்குமார்கள் என்றால் யார் என்பதை நாங்கள் பார்ப்போம். ஏற்கனவே நாம் பார்த்த ஹதீதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈமானை பற்றி சொன்ன பதிலிலே இரண்டாவதாக மலக்குமார்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே யார் இந்த மலக்குமார்கள் என்றால், மலக்குமார்கள் என்பவர்கள் ஒரு எங்களுடைய கண்களுக்கு புலப்படாத ஒரு மறைமுகமான உலகம். அவர்களை நாங்கள் பார்க்கவில்லை. எனவே அவர்களுக்கு நிகராக இந்த உலகத்தில் மற்ற யாரும் எந்த ஒரு படைப்பும் கிடையாது. அதனால் மலக்குமார்கள் சம்பந்தமாக நாங்கள் பேசுவதாக இருந்தால் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் தான் நாம் அவர்களை அறிந்து கொள்ள முடியும். என்றால் அவர்களை கண்டவர்கள் யாரும் கிடையாது. மலக்குமார்கள் சில நேரம் வேறொரு உருவங்களிலே வருகிற பொழுது சில மனிதர்கள் கண்டிருக்கிறார்கள். அதல்லாமல் பொதுவாக அவர்களுடைய சரியான அவர்களை பற்றி அறிவை பெறுவதாக இருந்தால் நாம் குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் தான் அறிந்து கொள்ள முடியும். மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் தாலா சொல்கிற பொழுது அவர்கள் உயிருள்ளவர்கள் என்று குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். அர்வாஹ், அவர்களுக்கு ரூஹ் இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அனுப்பிய பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களின் தலைவர் மரியமிடத்திலே வந்தது சம்பவத்தை அல்லாஹ் சொல்கிற பொழுது சூரத்து மரியம்லே ஃபஅர்சல்னா இலைஹா ரூஹனா, எங்களுடைய ரூஹை அந்த பெண்ணிடத்திலே மரியமிடத்திலே நாங்கள் அனுப்பினோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே மலக்குமார்களுக்கு உயிர் இருக்கிறது, ரூஹ் இருக்கிறது. எனவே அவர்களுக்கு அந்த ரூஹுக்கு சில பண்புகள் இருக்கிறது. சில தவறான சித்தாந்தங்களிலே சொல்லப்படுவதை போன்று மலக்குமார்கள் என்பவர்கள் நல்ல எண்ணங்களும் ஷைத்தான்கள் என்பவர்கள் கெட்ட எண்ணங்கள் என்றும் சொல்வார்கள். இவைகள் பிழையானவைகள். மலக்குமார்கள் என்பவர்கள் அவர்கள் ஒரு படைப்பு, அவர்களுக்கு உயிர் இருக்கிறது, அவர்கள் செயல்படுகிறார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுலிகத்தில் மலாயிகத்து மின் நூர், சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், மலக்குமார்கள் ஒளியினால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று மலக்குமார்கள் உண்ணுவது குடிப்பது கிடையாது. இதனை நாங்கள் இப்ராஹிம் நபியுடைய சம்பவத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். அதாவது இப்ராஹிம் நபி அவர்களுக்கு நற்செய்தியை மலக்குமார்கள் கொண்டு வந்தார்கள். அவ்வாறு அதாவது அவர்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கப் போகிறது என்கின்ற அந்த நற்செய்தியை கொண்டு வந்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு காளை மாட்டை அறுத்து அவர்களுக்கு விருந்து உபசாரம் செய்தார்கள். ஆனால் அவர்கள் சாப்பிடவில்லை. இதை பார்த்து இப்ராஹிம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள்.
பயந்தார்கள், ஏன் இவர்கள் சாப்பிடாமல் இருக்கிறார்கள்? அப்போது அவர்கள் தாங்கள் மலக்குமார்கள் என்பதை சொன்னார்கள். இந்த சம்பவம் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹூதிலே 69 70வது வசனங்களிலே உங்களுக்கு பார்க்கலாம். வலகத் ஜாஅத் ருசுலுனா இப்ராஹீம பில் புஷ்ரா காலு சலாமா என்ற அந்த வசனத்திலே பார்க்கலாம். எனவே அவர்கள் சாப்பிடுவதில்லை. அதே போன்று அவர்கள் பிரமாண்டமான ஒரு படைப்பு, மிக பிரமாண்டமான ஒரு படைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு முறை பார்த்தார்கள், இரண்டு முறை பார்த்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா சூரத்து நஜ்மிலே சொல்வதை போன்று அவர்கள் 700 600 இறக்கைகளை கொண்டவர்களாக, ஒரு வானத்திலிருந்து பூமி வரையிலே அப்படியே அதை அடைத்தவர்களான ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று அபூதாவுதிலே வரக்கூடிய ஹதீஸில் உங்களுக்கு பார்க்கலாம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், அர்ஷை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்களில் ஒரு மலக்கை பற்றி சொல்வதற்கு எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், அந்த மலக்குடைய காது, கீழ்காது, காது சோனைன்னு சொல்வார்கள், அந்த கீழ்காதிலிருந்து அவருடைய தோல் புஜம், அதாவது கழுத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதி, இந்த இரண்டு இடங்களுக்கும் இடைப்பட்ட பகுதி எந்த அளவு தூரம் என்றால் மசீரத்து சப்அமிஅத்தி ஆம், அதாவது 700 வருடங்கள் பிரயாணம் செய்கிற தூரம். ஒரு வருடம் பிரயாணம் செய்கிற தூரம் என்றால் எத்தனை கிலோமீட்டர்கள் இருக்கும்? ஒரு நாள் பிரயாணம் எந்த அளவு தூரம் பிரயாணம் செய்யலாம்? ஒரு நாளுடைய பிரயாண தூரம் என்றாலே மிக பிரமாண்டம் ஒரு படைப்புக்கு. அதிலும் 100 வருடம் அல்ல, 700 வருடங்கள். எனவே எந்த அளவு பிரமாண்டமான ஒரு படைப்பாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை நாம் கற்பனை செய்து கொள்ளலாம். அதே போன்று அவர்கள் அழகான தோட்டத்தில் இருப்பார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிற பொழுது தூ மிர்ரத்தின் ஃபஸ்தவா என்று சூரத்து நஜ்மிலே சொல்கிறார். தூ மிர்ரத்தின் ஃபஸ்தவா என்றால் அவர் ஒரு தூ மிர்ரா என்றால் அழகான தோட்டத்தை உடையவர். அதே போன்று எங்களுக்கு தெரியும், யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்திலே அந்த பெண்கள் என்ன செய்தார்கள்? யூசுப் நபியை பார்த்து இவர் ஒரு மனிதர் அல்ல, இவர் ஒரு மலக்கு என்று சொன்னார்கள். மஹாதா பஷரா இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், கண்ணியமான ஒரு மலக்கு என்றார்கள். சூரத் யூசுஃப்ல உங்களுக்கு பார்க்கலாம். அவர்களிடத்திலே அவர்களுடைய உள்ளத்திலே பதிவாகி இருந்த விடயம் என்னவென்றால், ஒரு மலக் அழகானவராக இருப்பார். எனவே உண்மையிலே அல்லாஹ் தஆலா அதை மறுக்கவும் இல்லை. மலக்குமார்கள் அழகானவர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய தோற்றம் அழகாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று மலக்குமார்களுக்கு இறக்கைகள் இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா சூரத்து ஃபாத்திரில் முதலாவது வசனத்தில் சொல்கிறான், ஜாயிருல் மலாயிகத்தி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மத்னா வ துலாத வ ருபா. மலக்குமார்களை அல்லாஹு தாலா பல இறக்கைகளை உடையவர்களாக, 2 2 3 3 4 4 இறக்கை உடையவர்களாக ஆக்கியிருக்கிறான். மலக்குமார்கள் அவர்கள் செவிமடுப்பார்கள், உட்காருவார்கள், இறங்குவார்கள், மேலேறி செல்வார்கள். இவைகளெல்லாம் எங்களுக்கு குர்ஆன் சுன்னாவிலே பார்க்க முடிகின்றது. எனவே நாங்கள் எவ்வாறு மலக்குமார்களை நாங்கள் ஈமான் கொள்வது என்றால், மலக்குமார்கள் என்கின்ற ஒரு படைப்பு இருக்கிறார்கள் என்று நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். இது சுருக்கமாக, இந்த அளவு கூட ஒருவர் ஈமான் கொள்ளவில்லை என்றால் அவர் மலக்குமாரை ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார்.
அதே போன்று குர்ஆனிலும் சுன்னாவிலும் மலக்குமார்கள் சம்பந்தமாக என்னென்னவெல்லாம் வந்திருக்கிறதோ அவற்றையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஈமான் கொள்ள வேண்டும். பொதுவாக உலகத்தில் இருந்த பெரும்பாலான மனிதர்கள் மலக்குமார்கள் என்ற ஒரு படைப்பு இருக்கிறார்கள் என்று நம்பியிருந்தார்கள். சிலரை தவிர மலக்குமார்களை மறுத்தவர்கள் குறைவானவர்களாகத்தான் இருந்தார்கள். ரசூல்மார்களை மறுத்தவர்கள் கூட மலக்குமார்களை நம்பியிருந்தார்கள். எங்களுக்கு தெரியும், நூஹ் நபியுடைய கூட்டம், ஹூத் நபியுடைய ஆத் சமுதாயம், இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், வலவ் ஷா அல்லாஹு லஅன்ஸல மலாயிகா, அல்லாஹு தாலா நாடினால் மலக்குமார்களை நபிமார்களாக அனுப்புவான், உங்களை நபிமார்களாக அனுப்ப மாட்டான் என்று அவர்கள் வாதித்தார்கள், நபிமார்களை மறுத்தார்கள். ஆனால் அவர்களும் என்ன நம்பியிருந்தார்கள், மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்பிக்கை அவர்களிடத்தில் இருந்தது. மலக்குமார்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய சில மலக்குமார்களுடைய பெயர்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறான். அந்த பெயர்களை நாங்கள் பெயர் குறிப்பிட்ட மலக்குமார்களை நாங்கள் பெயர்களோடும், பெயர் குறிப்பிடப்படாத பொதுவாக நிறைய மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்களை பொதுவாகவும் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதாவது எங்களுக்கு தெரியும், பெயர் குறிப்பிட்ட மலக்குமார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல், மாலிக் நரகத்துடைய காவலாளி, முன்கர் நக்கீர், ஹாரூத் மாரூத், இந்த மாதிரியான மலக்குமார்கள், மலக்குல் மௌத், இப்படி பல மலக்குமார்களை பற்றி அல்லாஹு தாலா அவர்களை குறித்து சொல்லியிருக்கிறான், அவருடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், ஒரு விடயத்தை சுட்டி காட்ட வேண்டும். அதாவது மலக்குல் மௌத், உயிரை கைப்பற்றக்கூடிய மலக், அவருக்கு இஸ்ராயில் என்கின்ற ஒரு பெயரை சிலர் சொல்லுவார்கள். இந்த பெயர் குர்ஆனிலோ சுன்னாவிலோ வரவில்லை, யூத மத வேதங்களிலே வந்திருக்கலாம். எனவே எங்களுக்கு அதை வைத்து மலக்குல் மௌத்துக்கு இஸ்ராயில் என்ற ஒரு பெயர் இருக்கிறது என்று உறுதியாக சொல்ல முடியாது. காரணம், அது குர்ஆனிலோ சுன்னாவிலோ வரவில்லை, இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. அடுத்த விடயம் என்னவென்றால் மலக்குமார்களுடைய பண்புகள். மலக்குமார்களுக்கு பல்வேறு விதமான பண்புகளை அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அது அவருடைய தோற்றங்கள், ஏற்கனவே நாம் சில விஷயங்களை பார்த்தோம். அதில் ஒன்றுதான், உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 600 இறக்கைகள் இருக்கின்றன. இவ்வாறான சில விடயங்களை அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அதையும் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களுக்கென்று சில அமல்கள், செயல்பாடுகள், பொறுப்புகள், பணிகள் இருக்கின்றன. மலக்குமார்கள் பொதுவாகவே அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா கட்டளையிடுவதை அவர்கள் செய்வார்கள். பாவம் என்பது அவர்கள் செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனிலும் சொல்கிறான், வயஃஅலூன மா யுமரூன் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அல்லாஹு தாலா கட்டளையிட்டதற்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள், அவர்கள் ஏவப்படுவதை செய்வார்கள். இது மலக்குமார்களுடைய பொதுவான பண்பாக இருக்கிறது. ஒவ்வொரு மலக்குமார்களுக்கும் பொறுப்புகள் இருக்கின்றன. அணி அணியாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள், சாஃபாத், முசப்பிஹூன், தஸ்பீஹ் செய்யக்கூடிய மலக்குமார்கள், வன்னாசிஆத், உயிர்களை கடுமையாக கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள். எங்களுக்கு தெரியும், மலக்குல் மௌத்துக்கு உதவியாக உயிர் கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். நல்லவர்களுடைய உயிரை இலகுவாக கைப்பற்றுவார். நாஷிதாத், நாசிஆத் என்றால் கடுமையாக கைப்பற்றக்கூடியவர்கள். இவ்வாறு பல்வேறு பணிகளுக்கு மலக்குமார்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக மிக முக்கியமான மலக்குகளுக்கு தெரியும், வஹி, நபிமார்களுக்கு வஹியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று மழை கொட்டுகின்ற பெய்கின்ற மழைக்கு பொறுப்பான ஒரு மலக்கு இருக்கிறார், அவர் தான் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே போன்று மலக்குல் மௌத், உயிர்களை கைப்பற்றுவதற்குரிய மலக்கு. அதே போன்று எழுதக்கூடிய எழுத்தாளர்களான மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் மலக்குகள் இருந்து கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது யதலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனிஷ் ஷிமால் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாங்கள் எதை பேசினாலும் அவர்கள் அதனை எழுதுவார்கள். ரகீபுன் அதீத், ரகீப் என்றால் கண்காணிக்கக்கூடிய ஒருவர், அதீத் என்று சொன்னால் அந்த இடத்திலே ஹாஜராகக்கூடிய ஒரு மலக். அங்கு நாங்கள் செய்வது அவர்களுக்கு மறையாது, அவர்கள் அதனை எழுதி கொண்டிருப்பார்கள், எங்களோடு எப்போதும் இருந்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனங்களிலே சொல்கிறான். கிராமுன் காத்திபீன், கிராமன் காத்திபீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சங்கையான எழுத்தாளர்கள், எனவே எழுதுகின்ற பொறுப்பை கொடுக்கப்பட்ட மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எங்களை பாதுகாப்பதற்கென்று சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். லஹு முஅக்கிபாத்துன் மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு மனிதனுக்கு அவனுக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து மலக்குமார்கள் கதா கதருடைய அந்த அவனுக்குரிய நேரம் வரும் வரையிலே இதிலிருந்து அவன் பாதுகாக்கப்பட வேண்டுமோ அவைகளிலிருந்து பாதுகாப்பதற்கென்று அல்லாஹ் மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். எனவே இவ்வாறு பல பணிகளுக்காக அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விடயம்தான், மலக்குமார்களை நாங்கள் ஈமான் கொள்வதனால் அதனால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்றால், என்ன எங்களிடத்தில் வர வேண்டும் என்றால் நாங்கள் மலக்குமார்களை நேசிக்க வேண்டும். அல்லாஹு தாலாவுக்கு மாறு செய்யாதவர்களை, அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்படக்கூடியவர்களை நாங்கள் கட்டாயம் நேசிக்க வேண்டும். சைத்தானை நாங்கள் எவ்வாறு வெறுக்கின்றோமோ அதே போன்று மலக்குமார்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். அவர்களை பகைக்கின்றவர்களை பகைக்க வேண்டும். சில பேர் சில காலங்களிலே மலக்குமார்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள், மலக்குமார்களை குறை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை பகைக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நல்லவர்கள் அல்ல. நல்லவர்களை பகைக்கக்கூடியவர்கள் நல்லவர்கள் அல்ல.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியாக வஹியை கொண்டு வந்து கொடுக்கவில்லை, வேறொருவருக்கு கொடுத்து வேறொருவர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி யகூதிகளும் வேறு கருத்துக்களை சொன்னார்கள். எனவே மலக்குமார்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். அது எங்களுடைய ஈமான் எங்களுக்கு அந்த அடிப்படையை தர வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் எங்களை கண்காணித்து கொண்டிருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் மலக்குமார்களும் எங்களுடைய செயல்களை கண்காணித்து எழுதுகின்றார்கள். எனவே நாம் பாவம் செய்கிற பொழுது வெட்கப்பட வேண்டும், பயப்பட வேண்டும். இவைகளெல்லாம் எழுதப்பட்டு எங்களுடைய கையிலே மறுமை நாளையிலே தரப்பட இருக்கின்றன. எனவே எங்களோடு மலக்குமார்கள் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உணர்வை மலக்குமார்களை பற்றிய ஈமான் எங்களிடத்திலே ஏற்படுத்த வேண்டும். அது ஏற்படுத்துகின்றது. அதே போன்று இன்னொரு விடயம் என்னவென்றால், மலக்குமார்களை நாங்கள் ஈமான் கொள்கின்ற பொழுது அவர்களுடைய ஈமானுக்கு மாற்றமான சில விடயங்கள் சில பேரிடத்தில் இருந்தது. அதில் ஒன்றுதான், அதாவது மலக்குமார்களை பற்றிய சரியான ஈமான் அவர்களிடத்தில் இல்லை என்பது அர்த்தம். அதாவது மலக்குமார்களை கோபிப்பது, அவர்களை வெறுப்பது, இது யகூதிகள் இவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சில மலக்குமார்களை ஈமான் கொண்டு சில மலக்குமார்களை அவர்கள் வெறுத்தார்கள், சில மலக்குமார்களை அவர்கள் புறக்கணித்தார்கள். குல் மன் கான அதுவன் லிஜிப்ரீல ஃபஇன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக பிஇத்னில்லாஹி முஸத்திகன் லிமா பைன யதைஹி வஹுதன் வபுஷ்ரா லில் முஃமினீன். அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 97வது 8வது வசனங்கள் நீங்கள் பார்த்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் எதிரியாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இன்னொரு விடயம் என்னவென்றால், மலக்குமார்களை சில முஷ்ரிக்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று சொன்னார்கள். இதையும் அல்லாஹு தாலா கண்டிக்கிறான். இவ்வாறான நம்பிக்கைகள் மலக்குமார்களை பற்றிய சரியான ஈமான் அற்ற ஒரு தன்மை, அவர்களுடைய மலக்குமார்களை பற்றிய ஈமானிலே குறையுள்ள அவர்கள்தான் இவ்வாறு சொல்வார்கள். அல்லாஹு தாலா அதனை கண்டித்திருக்கிறான். சூரத் இஸ்ராவிலே 40வது வசனத்தை உங்களுக்கு பார்க்கலாம். அஸ்ஃபாக்கும் ரப்புக்கும் பில் பனீன மத்தஹத மினல் மலாயிகத்தி இனாதன் இன்னக்கும் லதகூலூன கௌலன் அதீமன். மிக மோசமான ஒரு வார்த்தையை சொல்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா அவர்களை கண்டிக்கிறான். இன்னும் பல வசனங்களிலே உங்களுக்கு அதனை பார்க்கலாம். மலக்குமார்கள் ஆண்களா பெண்களா என்று கேட்டால், மலக்குமார்களை பொறுத்தவரையில் அவர்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்ல, அவர்கள் அல்லாஹுடைய கண்ணியமான அடியார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வகாலு தஹதர் ரஹ்மான் வலதன் சுப்ஹான பல் இபாதும் முக்ரமூன். அல்லாஹு தாலா பிள்ளை எடுத்துக்கொண்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா அதை விட்டும் தூய்மையானவன். மலக்குமார்களோ அல்லாஹு தாலாவுடைய கண்ணியமான அடியார்கள் என்று அல்லாஹ் சூரத்துல் அம்பியாவுடைய 26வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதே போன்று இன்னும் சிலர் என்ன நம்பியிருந்தார்கள் என்றால் மலக்குமார்களை வணங்க முடியும் என்று நம்பியிருந்தார்கள். அவர்கள் மலக்குமார்களை வணங்கினார்கள். எனவே இதுவும் மலக்குமார்களை ஈமான் கொள்வதிலே ஏற்படக்கூடிய அந்த ஈமானை முறிக்கக்கூடிய ஒரு விடயம். அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியான. மலக்குமார்கள் எப்படி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத படைப்பாக அவர்கள் இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்படக்கூடியவர். அல்லாஹ் தான் அவர்களை படைத்திருக்கிறான். அவர்களை வணங்க முடியாது. வணக்கம் என்பது அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் செலுத்த முடியும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், சூரத் ஆல் இம்ரான் 80வது வசனத்திலே, வலா யஅமுருக்கும் அன் தத்தஹிதுல் மலாயிகத வன் நபியீன அர்பாபா, மலக்குமார்களையும் நபிமார்களையும் ரப்புகளாக ஏற்றுக்கொள்வதை எடுத்துக்கொள்வதை அல்லாஹு தாலா உங்களுக்கு ஏவ மாட்டான். அயஅமுருக்கும் பில் குஃப்ரி பஅத இத் அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீம்களாக இருந்ததற்கு பிறகு நிராகரிக்குமாறு அல்லாஹு தாலா உங்களை ஏவுவானா? அல்லாஹு தாலா குஃப்ர், அதாவது மலக்குமார்களை வணங்குவது குஃப்ர். மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவுடைய படைப்புகள். அல்லாஹு தாலா மாத்திரம்தான் வணங்குவதற்கு தகுதியானவர். அதே போன்று மலக்குமார்களுக்கு மறைவான அறிவெல்லாம் இருக்கிறது என்று நம்பினாலும் அதுவும் தவறு. அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் முழு மறைவான அறிவும் இருக்கிறது. அல்லாஹு தாலா யாருக்கு அவனுடைய மறைவான அறிவிலிருந்து கற்றுக் கொடுக்கிறானோ அவர்களுக்கு அந்த விடயம் மாத்திரம்தான் தெரியும். இவ்வாறு தான் நபிமார்கள், அவ்வாறு தான் மலக்குமார்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தில் கைப இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய எவருக்கும் மறைவான அறிவு கிடையாது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார். எங்களுக்கு தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பெயர்களை கற்றுக் கொடுத்ததற்கு பிறகு மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இந்த பெயர்களை சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்களால் சொல்ல முடியவில்லை, அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் என்ன சொன்னார்கள்? சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, யா அல்லாஹ் உன்னை நாம் தூய்மைப்படுத்துகிறோம், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர எங்களுக்கு அறிவு கிடையாது. இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். சூரத்துல் பக்ராவுடைய 31வது 2வது வசனங்களை உங்களுக்கு இதில் பார்க்கலாம். அதே போன்று இன்னொரு விடயம், மலக்குமார்களை குறை காண்பது. ஏற்கனவே நாம் சொன்னதை போன்று யூதர்கள் இவ்வாறு குறை கண்டார்கள். அதனை அல்லாஹு தஆலா சூரத்துல் பக்ராவிலே மன் கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ரசூலிஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்ன அல்லாஹ அதுவுன் லில் காஃபிரீன் என்ற வசனத்திலே 98வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே சுருக்கமாக நாம் மலக்குமார்களை ஈமான் கொள்வது சம்பந்தமாக பார்த்திருக்கிறோம்.